சுயன்பம்ல வந்து ஒரு பெரிய சிக்கல் என்ன பார்த்துருக்கோம்னா, ஆண்கள் ஜென்ரலி அதுக்கு ரொம்ப ஈஸியாக அடிக்ட் ஆகிடுறாங்க. என்ன ஆகுதுன்னா, மாஸ்டர்பேஷன் பண்ணுற ஆண்களுக்கு அங்கே அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும்போது அவங்களோட இருக்கிற பார்ட்னர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்க மாட்டேங்குது. திருமணம் ஆகாத ஆண்கள் முடிஞ்சால் கம்ப்ளீட்டாக மாஸ்டர்பேஷன் அவாய்ட் பண்ணணும். அப்படி ரொம்ப முடியல, வேறு தனிமைக்கு வேறு வழி இல்லைன்னா தென் எப்போவாவது ஒன்ஸ் அ மந்த் இல்லை once in 2 months least possible amount பண்ணுறது is generally better. தாட்ஸில் யோசிச்சு பண்ணுறது வேறு, ஆக்சுவலாக நீங்கள் பான் பார்த்து பண்ணுறது வேறு. நிறைய மென் என்ன பண்ணுவாங்கன்னா, Instagram models, Instagram photos, unknown உமனோட semi nude photos, அது வந்து சாஃப்ட் பான் சொல்லுவோம், அது பார்த்தும் மாஸ்டர்பேட் பண்ணுவாங்க. ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி தானே அவங்களே வராங்க. அவங்களோட உண்மையான மூஞ்சி பின்னாடி பார்த்தா காரி துப்புற மாதிரி இருக்கும். But this are all filters, filtered photos தானே, எடிட்டட் ஃபோட்டோஸ் தானே. அதுக்கு பிரெயின் கண்டிஷன் ஆச்சுன்னா இந்த ஸ்டேபிள் பார்ட்னர் மேலே டிசைர் போயிடும். பெண்களை வந்து செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சுவீங்க. ரோட்ல நடந்து போகிற பெண்களை கூட நீங்கள் உங்கள் கண்கள் விடாது. டாட் சிண்ட்ரோம் இருக்கிற ஆண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஆண்குறி வந்து சுருங்கிரும், முதுகு வலி இருக்கும், கண்ணு கீழே டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும். சளி மாத்திரை போடுறதுனால விரப்புத்தன்மை பிரச்சனை வரும், நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் ஆனாலும் ப்ரெக்னன்சி ஆகுது. இதெல்லாம் வந்து ஒரு டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் அறிகுறிகள், உயிரணு உற்பத்தியில் ஏதோ சிக்கல்கள் இருக்குங்கிறதுக்கு ஒரு அறிகுறிகள் இதுதான். மாஸ்டர்பேஷன் எக்கச்சக்கமாக பண்ணி ஆண்மை குறைவே பாதிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் வரும்போது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட male fertility expert doctor Shah Dupesh அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம் சார். சார், நிறைய ஆண்களுக்கு இருக்க ஒரு பெரிய டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர்பேஷன் சார். அது பண்ணால் தப்பா சரியா, எத்தனை தடவை பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது சார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ மாஸ்டர்பேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி நம்ம வந்து டிஸ்கரேஜ் தான் பண்ணணும். இப்போ ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா up to the point of marriage வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர்பேஷன் வந்து ஒரு வாக்கிங் ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணணும். இப்போ நமக்கு ஒரு ஃப்ராக்சர் ஆகுது வச்சுக்கோங்களேன், எவ்வளோ மினிமலாக நம்ம வந்து அது பண்ணுறோமோ அவங்களுக்கு அவ்வளோ நல்லது. மாஸ்டர்பேஷனில் சுயன்பமில் வந்து ஒரு பெரிய சிக்கல் என்ன பார்த்துருக்கோன்னா, ஆண்கள் ஜென்ரலி அதுக்கு ரொம்ப ஈஸியாக அடிக்ட் ஆகிடுறாங்க. ஏன்னா பானோகிராஃபிக் கண்டென்ட் பார்க்குறீங்க, ரொம்ப செக்ஷுவலி ஹைலி அட்ராக்டிவ் பெண்கள் பார்க்குறீங்க, பார்க்கும்போது brain forms a relation with the woman that you're seeing on screen. Attraction அங்கே இருக்கும் நல்லா. என்ன ஆகுதுன்னா, மாஸ்டர்பேஷன் பண்ணுற ஆண்களுக்கு அங்கே அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும்போது அவங்களோட இருக்கிற பார்ட்னர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்க மாட்டேங்குது. இதனால broken marriages, divorces, separation, lack of satisfaction in intimacy, பல ப்ராப்ளம்ஸ் பார்க்குறோம். இன்ஃபேக்ட் வந்து ஃபிசியாலஜிக்கலாக பான் இன்டியூஸ்ட் இடி, அதாவது மாஸ்டர்பேஷன்னால வர விரப்புத்தன்மை பிரச்சனைகள் இன்றைக்கி இருக்கிற காலங்களில் லாஸ்ட் 25-30 இயர்ஸ், அது இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோர் ஆன டைம்லேருந்து ஒரு 1990ஸ்லேருந்து கூட எடுத்துக்கோங்களேன், 40 இயர்ஸ் நிறைய ஆண்களுக்கு இருக்குது. ஸோ ஜென்ரலி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத ஆண்கள் முடிஞ்சால் கம்ப்ளீட்டாக மாஸ்டர்பேஷன் அவாய்ட் பண்ணணும். அப்படி ரொம்ப முடியல, வேறு தனிமைக்கு வேறு வழி இல்லைன்னா தென் எப்போவாவது ஒன்ஸ் அ மந்த் இல்லை once in 2 months least possible amount பண்ணுறது is generally better. அதுவும் பானோகிராஃபி கண்டென்ட் பார்த்து பண்ணாமல் தாட்ஸில் யோசிச்சு பண்ணுறது வேறு, ஆக்சுவலாக நீங்கள் பான் பார்த்து பண்ணுறது வேறு.
போனோகிராஃபி கண்டென்ட் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்க.
ஏன் சார் போனோகிராஃபி பார்த்து பண்ணக்கூடாது?
போனோகிராஃபி பார்த்து பண்ணும்போது உங்களுக்கு வெரைட்டியாக அடுத்தடுத்த ஹையர் போனோகிராஃபி கண்டென்ட் போவீங்க. இப்போ ஜென்ரலி ஆண்களோட இது எப்படி இருக்கும்னா, பயாலஜி எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் பெண், ஒரு ஆண் பெண் சேர்ந்து இருந்து தாம்பத்திய உறவில் இருக்கிறது ஆண்கள் பார்த்து மாஸ்டர்பேட் பண்ணுவாங்க. தென் என்ன பண்ணுவாங்க, 2 சம் பார்ப்பாங்க, 3 சம் பார்ப்பாங்க, BDSM பார்ப்பாங்க, சடோ மசோச்சிஸ்டிக் பான், அப்புறம் ஓல்டர் உமன், யங்கர் உமன், நிறைய. ஏன்னா பானில் there are lot of வெரைட்டிஸுங்க. நம்ம செக்ஷுவல் நாவல்ட்டி வந்து அதில் நம்ம தேடிட்டோம்னா நம்மளுக்கு வந்து மன நிம்மதி போயிடும். அப்போது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா ஒரு மாதிரி டிபெண்டன்சி வந்துடும். சாதாரணமாக அவங்க பார்ட்னர் பார்க்கும்போது அவங்க மேலே எதுவும் தோணாது, இது மட்டும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. த்ரைஸ் வீக் இங்கே இன்டிமசி இருக்கும். பான் பார்த்து பார்ட்னரை தொட மாட்டாங்க. அதில் இந்த மேரேஜஸோ ரிலேஷன்ஷிப்போ இல்லை நம்ம அடுத்து marriage பண்ணுற we may even marry her later, அது எல்லாமே ரூன் ஆகிடும். அதுக்காக ஜென்ரலாக நம்ம டிஸ்கரேஜ் பண்ணுறது
இப்போ marriage ஆன ஆண்களுக்கு வந்து பார்ட்னர் மேலே இன்ட்ரெஸ்ட் வராது.
வராது.
அப்படி இருக்கவங்க என்ன சார் பண்ணலாம் இதுக்கு?
அப்படி இருக்கிறவங்க வந்து போனோகிராஃபிக் கண்டென்ட், அந்த படங்கள், மூவிஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். சாஃப்ட் பான் கூட பார்க்கக்கூடாது. இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய சாஃப்ட் பான் பார்க்குற வழிகள் இருக்குது. நிறைய மென் என்ன பண்ணுவாங்கன்னா Instagram models, Instagram photos, unknown உமனோட semi nude photos, அது வந்து சாஃப்ட் பான் சொல்லுவோம். அது பார்த்தும் மாஸ்டர்பேட் பண்ணுவாங்க. That should also be should be avoided at any cost. ஏன்னா அது பார்க்க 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 என்ன அது வந்து ஃபேக் தானேங்க. ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி தானே அவங்களே வராங்க. அவங்களோட உண்மையான மூஞ்சி பின்னாடி பார்த்தா காரி துப்புற மாதிரி இருக்கும். But this are all filters, filtered photos தானே, எடிட்டட் ஃபோட்டோஸ் தானே. அதுக்கு பிரெயின் கண்டிஷன் ஆச்சுன்னா இந்த ஸ்டேபிள் பார்ட்னர் மேலே டிசைர் போயிடும். இது ஒரு சிக்கல். இன்னொரு மேஜர் சிக்கல் என்ன ஆகுதுன்னா, பெண்களை வந்து செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆப்ஜெக்டிஃபிகேஷன், அதாவது ஒரு பெண்ணை வந்து பெண்ணாக பார்க்காம ஹோலிஸ்டிக்காக ஒரு ஹியூமன் பீயிங்காக பார்க்காம ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக பார்க்கும்போது ரோட்டில் நடந்து போகிற பெண்களை கூட நீங்கள் உங்கள் கண்கள் விடாது, ஏதாவது பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். அப்போ அது எவ்வளோ பெரிய சஃபரிங் யோசிச்சு பாருங்க. அப்போ நம்மளுக்கு அந்த நம்மளோட செக்ஷுவல் டிசைர் சிஸ்டம்ஸ் வந்து ஃபுல்லாக மெஸ்அப் ஆகிடும். அதுக்கு நம்ம ஸ்லேவ் ஆகிடுவோம். நம்ம அது கண்ட்ரோலில் வைக்கணும், நம்ம அது கண்ட்ரோல் கீழே போயிடுவோம். அப்போ மன நிம்மதி இருக்குமா? எப்போவுமே அதை பற்றி தானே திங்கிங் இருக்கும். அப்போ ஒர்க் பண்ண முடியுமா? ஃபோக்கஸ் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஒர்க் பர்ஃபார்மன்ஸ் போயிடும்.
நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ மாஸ்டர்பேஷன் பண்றாங்களே சார், அவங்களுக்குலாம் இருக்கிற டவுட்டு மாஸ்டர்பேட் பண்ணா குழந்தை பிறக்காதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்களே.
Correct correct. ஸோ மாஸ்டர்பேஷனில் வந்து மாஸ்டர்பேஷன் எக்கச்சக்கமாக பண்ணி ஆண்மை குறைவே பாதிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் வரும்போது குழந்தை பிறக்காது. ஏன்னா விறைப்புத்தன்மை பிரச்சனை வந்துடும். மாஸ்டர்பேஷன் லாங் ரன்னில் ரெண்டு விஷயம் கொடுக்குங்க. நம்ம சொன்ன சைக்கலாஜிக்கல் விஷயங்கள், அந்த செக்ஷுவல் பெண்களை வந்து தவறான ஒரு இதில் பார்க்குறது, அடிக்ட் ஆகுறது, கம்பல்சிவாக பண்ணுறது, அடிக்கடி பண்ணுறது. ரெண்டு முக்கியமான வியாதி மாஸ்டர்பேஷனில் வருது. மூணு பிரச்சனை வரும் மாஸ்டர்பேஷனில். ஒன்று வந்து விறைப்புத்தன்மை பிரச்சனை, ரெண்டாவது விந்து முந்துதல் பிரச்சனை, தேர்ட் வந்து that syndrome, syndrome of that சொல்லுவோம். இந்தியன் மெனுக்கும் சைனீஸ் மெனுக்கும் சுயன்பம்னால வர ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம். அப்போ அந்த மாஸ்டர்பேஷன் பண்ணுற ஆண்களுக்கு விறைப்புத்தன்மை பிரச்சனை, விந்து முந்துதல் பிரச்சனை, that syndrome இருக்கிற ஆண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஆண்குறி வந்து சுருங்கிரும், முதுகு வலி இருக்கும், கண்ணு கீழே டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும், டயர்டாக இருப்பாங்க, மசில் மாஸ், அந்த சதைகள்லாம் போயிடும், ஃபோக்கஸ் இருக்காது, கோவம் வரும், ஆத்திரம் வரும். இந்த சிண்ட்ரோம் ஆஃப் that பற்றி நிறைய டாக்டர்ஸ் கூட தெரியாது. It's an ICD-10 disease condition. Excessive மாஸ்டர்பேஷன்னால வர ஒரு வியாதி. அது நீங்கள் சரி பண்ணாட்டி குழந்தையின்மை பிரச்சனை, உங்களுக்கு வந்து ஃபேமிலி லைஃப்பில் இருக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
அதை எப்படி சார் சரி பண்ணுறது?
அது வந்து நம்ம ஹார்மோன் அனாலிசிஸ் டெஸ்ட் பண்ணி பண்ணி ஹார்மோன்ஸ் எல்லாம் பார்த்து சைக்கோசெக்ஷுவல் தெரப்பிங்கிற ஒரு கவுன்சிலிங் மாதிரி நம்ம பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்து மாத்திரைகளும் கொடுத்து பேஷண்ட்ஸ் அதுலேருந்து வெளியில் கொண்டு வரணும்.
இப்போ இந்த விந்து முந்துதல் சொன்னீங்களே சார், அது என்ன சார்?
ஸோ விந்து முந்துதல் வந்து நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வரும் பார்த்தீங்களா. விந்து கண்ட்ரோலே இருக்காது, எஜாகுலேஷன் டைமில் கண்ட்ரோலே இருக்காது. கட்டி பிடிச்ச உடனே ஒரு சில ஆண்களுக்கு வந்துடும் 5 to 10 seconds. ஒரு சில ஆண்கள் அந்த கிஸ் பண்ணி ஹக் பண்ணி fore play, sexual fore play பண்ணும்போது கூட விந்து வந்து வெளியில் ஏறிடும். இது வந்து விந்து முந்துதல் பிரச்சனை சொல்லுவோம். ஏன்னா ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு ஆணுக்கு வந்து விந்து வெளியில் ஏறிடுச்சு, சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையாத ஆண்களுக்கு விந்து முந்துதல் பிரச்சனை சொல்லுவோம். இதில் வந்து நிறைய இன்னைக்கிற காலங்களில் விந்து முந்துதல் பிரச்சனைனால நிறைய டைவர்சஸ் ஏற்படுது. ஏன்னா அந்த பெண்களுக்கு அவங்களுக்கு உச்சகட்டம் அடைய மாட்டேங்குது. ஆப்வியஸ்லி அடையாது இல்லைங்க. ஏன்னா நீங்கள் ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள்ளே செலுத்துறதுக்கு முன்னாடியே எஜாகுலேஷன் ஆகிடும். Out side the vagina ejaculation ஆகும்போது என்ன ஆகும்? பெண்களுக்கு ஆர்கேசம் வராது. அப்போ அந்த ஆர்கேசம் வராத போது ப்ராப்ளம்ஸ் தான் வரும்.
இவங்களுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்க முடியும்?
ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே medical therapy, blood work பண்ணி பார்த்துட்டு ஜென்ரலாக வந்து டெஸ்டோஸ்ட்ரோன் ஒரு சில ஆண்கள் விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கிற ஆண்களுக்கு ஒன்று டெஸ்டோஸ்ட்ரோன் ஹையாக இருக்கும், இல்லை லியூட்டனைசிங் ஹார்மோன் LH hormone ரொம்ப ஹையாக இருக்கும். மற்ற ஹார்மோன்ஸும் ஜென்ரலாக பார்ப்போம். நம்ம அதை பார்த்துட்டு மெடிக்கல் தெரப்பி வித் டேப்லெட்ஸ் நிறைய இருக்குது, கொடுத்துட்டா சரியாயிடுங்க.
யூஸ்வலாக வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா சார், ஒரு 5 நிமிஷத்துலேயே அவங்களுக்கு வந்துடும் அந்த மாதிரி சொல்கிறீங்க. யூஸ்வலாக எத்தனை நிமிஷத்தில் அது வரணும்?
So 4 to 6 minutes is the average time. இப்போ ஒரு ஆண் வந்து ஃபோர் ப்ளே ஒரு 5 மினிட்ஸ் பண்ணுறாருன்னா போஸ்ட் பெனட்ரேஷன் ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள்ளே செலுத்தின பிறகு 4 நிமிஷம்லேருந்து ஒரு 6 minutes, 4 to 6 minutes last பண்ணால் போதும். அதான் நான் அந்த 4 to 6 மினிட்ஸ்லேயே பெண்களுக்கு யூஸ்வல், நான் சொல்கிறது 85% to 90% population பெண்களுக்கு ஆர்கேசம் வந்துடும், அந்த உச்சகட்டம் அடைஞ்சிரும், ரெண்டு பேருக்குமே அடைஞ்சிரும். பட் ஒரு சில பேருக்கு 10 minutes, 15 minutes, maybe 20 minutes தேவைப்படலாம், மோர் ஸ்டிமுலேஷன் தேவைப்படலாம். அது வந்து ஒரு 10% ஆஃப் பாப்புலேஷன் தான் அது.
அவங்களாம் எப்படி சார் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்?
அவங்களுக்கு வந்து ஃபோர் பிளே டைம் அதிகப்படுத்தணும். இப்போ ஒரு விந்து முந்துதல் இருக்கிற ஒரு ஆண் வந்து அவருக்கு விந்து முந்துதல் இருக்குது, அவர் வந்து மெடிக்கல் தெரப்பி எடுக்கலைன்னா ஒரு பைபாஸ் சொல்யூஷனுங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா ஃபோர் பிளே அதிகமாக பண்ணி orogenital sex, mouth to vaginal stimulation, கிளைட்டோரிஸுங்கிறது பெண்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெஜினல் ஓப்பனிங் மேலே அதெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி அவங்களுக்கு உச்சகட்டம் கொண்டு வந்து தென் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அதை கொடுத்துடணும். தென் பெனட்ரேட்டிவ் இன்டர்கோர்ஸ் பண்ணி முடிக்கணும். அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாமல் நீங்கள் முடிச்சீங்கன்னா உங்கள் marriage ரூவன் ஆகும்.
ஓ, இந்த விரைப்புத்தன்மை சொன்னீங்களே சார், அது சார்?
ரொம்ப முக்கியம். விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு நிறைய காரணங்கள், கிட்டத்தட்ட ஒரு 250 காரணங்கள் இருக்குது. காமனாக நம்ம ஊரில் என்ன பார்க்குறோம்னா சுகரு, கொலஸ்ட்ரால், பிபி.
ஒரு சில மாத்திரைகள், சளி மாத்திரை போடுறதுனால விறைப்புத்தன்மை பிரச்சனை வரும், நிறைய பேருக்கு தெரியாது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து டேப்லெட்ஸ் நிறைய போடுறாங்கன்னா அதில் விறைப்புத்தன்மை பிரச்சனை. ஹார்மோன் குறைபாடுகள், டெஸ்டோஸ்டரோன் கம்மியாக இருந்தால் வரும், ப்ரோலாக்டின் ஹையாக இருந்தால் வரும், எஃப்எஸ்ஹெச்எல்ஹெச் இம்பேலன்ஸ், அதே விந்து முந்துதல் பிரச்சனைக்கு அதே ஹார்மோன்ஸ், இந்த மாதிரி ஒரு தைராய்டு பிரச்சனை இருந்தால் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள மாத்திரைகள் கொடுத்துட்டோம்னா அது சரியாயிடும். ஸோ எல்லாமே ரொம்ப சிம்பிளான மெடிக்கல் தெரப்பியில் சரி பண்ணலாம். ஒரு சில எக்ஸசைஸ், ஒரு சில அட்வைஸ், ஒரு சில medications, plus food habit change, walking, exercise, அவ்வளோ. இதுதான் மேட்ரு.
இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் சொல்கிறாங்க இல்லையா சார், அதை எப்படி சார் இன்க்ரீஸ் பண்ணுறது?
நம்ம ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எதனால ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது பார்க்கணும். இப்போது ஒரு அடைப்புனால கம்மியாக இருக்குன்னா நம்ம அதை சரி பண்ண முடியாது, சர்ஜிக்கலாக போகணும், வேறு பகுதியிலேருந்து உயிரணுக்கள் எடுக்கணும். பட் மெடிக்கல் ரீதியாக இப்போ ஹார்மோன் குறைபாடுகள், ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதாவது உயிரணு உற்பத்தியோட ஹார்மோன்கள் கம்மியாக இருக்குன்னா அதுக்குள்ள மாத்திரைகள் கொடுத்து கவுண்ட்டு வந்து கொஞ்சம் ஏறும். ஆனால் மொட்டிலிட்டி, குவாலிட்டி, ஷேப்பு இதெல்லாம் வந்து நல்லா ஏறும். ஹார்மோன் குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏற்றலாம். பட் ஹார்மோன் குறை இல்லாத ஆண்களுக்கு கவுண்ட் வந்து அந்த அளவுக்கு ஏறாது. அதான் உண்மை.
இப்போ இவங்களுக்கு கம்மியாக இருக்குன்னா அது அவங்களுக்கு தெரியாது இல்லையா சார்? இப்போ இந்த அறிகுறிகள்லாம் இருக்கு, அப்போ இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா என்னென்ன மாதிரி சொல்லுவாங்க?
ஒரு ஆணுக்கு வந்து ஆண்மை குறைவு இருக்குது, அதுக்குள்ள அறிகுறிகள் என்ன? சிம்டம்ஸ் ரொம்ப கம்மி. ஜென்ரலி ஸ்பெர்ம் வந்து தண்ணியாக இருக்கும், செமன் வந்து வாட்டரியாக இருக்கும். செகண்டு, செமன் வால்யூம் ஒரு 1 or 2 drops இல்லை கம்மியாக இருக்கும், இல்லை பிகம் வெல்லஸ். தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மை பிரச்சனை. நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம்ங்கிறது வந்து கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஃபோர்த் வந்து மெயினாக வந்து 1 இயர் அவங்க சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க மனைவியோட, குழந்தை பிறந்திருக்காது. ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் ஆனாலும் ப்ரெக்னென்சி ஆகுது. இதெல்லாம் வந்து ஒரு டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் அறிகுறிகள், உயிரணு உற்பத்தியில் ஏதோ சிக்கல்கள் இருக்குங்கிறதுக்கு ஒரு அறிகுறிகள் இதுதான்.
இப்போ ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குன்னா இதை ஃபுட்டு மூலியமா சரி பண்ண முடியுமா சார்?
ஆமாம். ஸோ ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி வந்து ஒரு மில்லட் பேஸ்ட் டயட்.
என்னென்ன மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம்?
இப்போ ராகி, திணை, சாமை, கேழ்வரகு அந்த மாதிரி அந்த டயட்டில் இட்லி, தோசை, கவுனி அரிசி இட்லி, கவுனி அரிசி தோசை, இந்த மாதிரி ஆண்கள் சாப்பிட்றது நல்லது. Generally of course outside food, outside late night food ஸ்பெசிஃபிக்காக டின்னர் வந்து பை 6 o'clock இல்லை 7 o'clock முடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி gentle food habit changes பண்ணாலே போதும். ஒரு 45 minutes walking, swimming, cycling not more than twice a week, இந்த மாதிரி எக்ஸசைசஸ்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணாலே போதும். ப்ளஸ் மெயினாக செக் பண்ணி ஹார்மோன் செக் பண்ணி செமன் டெஸ்ட் செக் பண்ணி அதுக்குள்ளே மெடிக்கல் தெரப்பியும் சேர்த்து போடணும். இது வந்து இன் கான்டெக்ஸ்ட் மெடிக்கல் தெரப்பியோடு சேர்த்து போட்டால் தான் ஒர்க் ஆகும். ஸோ அதான்
இப்போ செக்ஸுக்கு வந்து எது சரியான டைமாக இருக்கும் சார்? சில பேர் வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க, சில பேர் நைட் பண்ணணும்.
early morning. Correct. So early morning is குட்டுங்க. Because நைட்டில் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வந்து டயர்டாக வருவீங்க. நிறைய பேர் வந்து ஜஸ்ட் நைட் இன்டர் கோர்ஸ் பண்ணதுனாலே விறைப்புத்தன்மை ப்ராப்ளம் இருக்கும், ஆங்ஸைட்டி ஹையாக இருக்கும், ஒரியாக இருக்கும், ஃபட்டிக், டயர்னஸ். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு early morning intercourse is generally better. ஏன்னா தூங்கி எழுந்திரிச்சா அந்த ஆங்ஸைட்டி, அதாவது அந்த படப்படப்பு, மன உளைச்சல் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தூங்கி எந்திரிச்ச உடனே. ஸோ ஒரு cup of coffee, of course dental ஹைஜீன்லாம் maintain பண்ணி காஃபி, அண்ட் then கொஞ்சம் பேசி அதுக்கப்புறம் பண்ணி then going for work is generally better.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இப்போது சில டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது நம்ம செக்ஸ் லைஃப்பை பாதிக்கும்ன்ற மாதிரி. இந்த மாதிரி தெரியாமல் நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணுறாங்க டாக்டர்?
ஸோ ஜென்ரலி வயக்ரா ஃபார்மசியில் வாங்கிடுவாங்க பேஷண்ட்ஸ், பாவம் அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஃபார்மசிஸ்ட்டு, ஃபார்மசி நடத்துகிறவங்க, அதே மாதிரி இந்த ஆன்லைன் வந்து இந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் சொல்கிறத விட அந்த டாக்டரோட மூஞ்சி பார்க்காமே அது தெரியாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆன்லைன் health பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து கொடுத்துருவாங்க. அதில் ஒரு ப்ராப்பரான எவாலுவேஷன் வந்து எந்த அளவுக்கு ஆகுங்கிறது நம்ம சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு அது ஓகே, பட் செல்ஃப் ப்ரிஸ்கிரைப்டாக ஃபஸ்ட்டு நம்ம வந்து we must avoid. ஏன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்குன்னா போய் முறையாக எதனால் இருக்குங்கிறது பார்க்கணும். பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஒரு நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இது தெரியாது. விரைப்புத்தன்மை பிரச்சனை ஒரு ஆணுக்கு வருதுன்னா 8 வருஷம் கழித்து இறுதி இந்த ஹார்ட் அட்டாக் வருங்க, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரும், coronary artery disease, sudden death ஆகும், டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா காணாமல் போயிடுவாங்க.
ம்
Because அதுக்குள்ளே அறிகுறி அது. ஃபஸ்ட்டு ஒரு ஆணுக்கு விரைப்புத்தன்மை வருதுன்னா இருதய நோய்கள், அதாவது ஹார்ட்டில் இருக்கிற கொரோனரி ஆர்டரிஸ் வந்து நேரோ ஆகும், ஃபேட் டெபாசிட் இருக்கும், ஆர்டீரியல் நேரோவிங்கில் ஹார்ட் அட்டாக்ஸ் வரும். ஸோ அதனால் அது ப்ராப்பராக செக் பண்ணி நம்ம சரி பண்ணிட்டா உங்களுக்கு வந்து அந்த ஃப்யூச்சர் ஹார்ட் ப்ராப்ளமும் வராது, ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ம்
அதான் விஷயம்.
நிறைய பேருக்கு இந்த விஷயம்ல வெளியே பேசுறதுக்கே தயக்கமா இருக்கு இல்லையா சார்? அவங்களுக்குலாம் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஆமாம், தயக்கப்படாதீங்க, தைரியமாக போங்க, செக்கப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கெட் it check, குயிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து போயிட்டே இருங்க. மேக்ஸிமம் இதோட ட்ரீட்மெண்ட்ஸ் ஒரு 1 மந்த் போகுங்க.
ம்
இது அல்லாத பட்சத்தில் 2 மந்த்ஸ் மேலே இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் போகிறதில்ல. அட்லீஸ்ட் நம்ம கிளினிக்கில் நம்ம அப்படி தான் இதுவரை பண்ணிகிட்ருக்கோம் 12 வருஷமாக. ஸோ சிம்பிளாக போய் சிம்பிளாக அதை முடிச்சுட்டு போங்க. நிறைய ஃபேன்சி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, shock wave therapy, P shot therapy, இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் இப்போ வந்து இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி நான் வேலிடேட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ். இதுக்கு பின்னாடி ரிசர்ச் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதில் போய் 50,000 ரூபா, 60,000 ரூபா, 1 லட்ச ரூபா செலவு பண்ணி நிறைய பேஷண்ட்ஸ் பாவம் மாட்டுறாங்க. அது மட்டும் தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஸ்டெம் செல் தெரப்பி, இடி அதெல்லாம் எதுக்குங்க? சிம்பிள் மெடிக்கல் தெரப்பியில் ஒரு நான் 3,000 ரூபா, 2,000 ரூபா, 4,000 ரூபா மாத்திரையில் சரியாகிற ஒரு விஷயம், 1,000 ரூபா மேக்ஸிமம், ஒரு சில டிபெண்ட்ஸ் ஆன் the condition. அதுக்குள்ளே சரியாகிற விஷயங்களுக்கு எதுக்குங்க 40,000, 50,000, 60,000? அது பேஷண்ட்ஸ் யோசிக்கணும். அதான் இதோட விஷயம்.
ரொம்ப நன்றி சார், நிறைய சந்தேகங்களுக்கு சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆல்வேஸ் கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
Thank you.